ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான திருநெல்வேலி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இருநூறு கிராம் பருப்பு, பத்து பல் பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு பருப்பை கடைஞ்சி வச்சுக்கிறணும். சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் கட் பண்ணி வச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், மாங்காய், மிளகாய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், நாலு வத்தல், கொஞ்சமாக தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறணும். புளி ஊற வைக்கணும். அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறலாம். சாம்பார் வைக்கலாம். த்ரீ ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்குங்க. வதங்கினதும் தக்காளி போட்டு வதக்குங்க. கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி, வத்தல் தூள், மல்லித்தூள் சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கினதும் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சுவையான திருநெல்வேலி சாம்பார் ரெடி.